வணக்கம், நான் உங்கள் பிரேம் சேதுபதி, அகில பாரத இந்து மகாசபாவின் மாநில செயலாளர். தற்பொழுது எங்கள் அமைப்பின் சார்பாக நம்மை ஆளுகின்ற திமுக அரசாங்கத்திற்கு ஒரு கோரிக்கை ஒன்றை வைக்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்கள் பார்த்தோம்னா மழைக்காலங்கள், அங்கங்கே எப்படியுமே வந்து ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்குது, அங்கங்கே மழை நீர் வந்து தேங்கி நிற்க போகுது. அது கண்டிப்பாக உண்மையானது தான். இப்போ அந்த மழைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், ஒரு சில நோய்கள் டெங்கு, மலேரியா, ஃப்ளூ, சிக்கன்குனியா இதெல்லாம் வந்து அழிக்கப்பட வேண்டியது, இதெல்லாம் வந்து ஒழிக்கப்பட வேண்டியது, அது போல தான் சனாதனம் அப்படி சொன்னார் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. நீங்கள் சனாதனத்தை அப்புறம் ஒழிச்சுக்குவீங்களாமா? அதை காக்கிறதுக்கு வந்து இப்போ நம்ம ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் வந்துட்டார், அவர் வந்து பார்த்துக்குவார். அதை நீங்கள் தயவு செய்து இங்கே இருக்கக்கூடிய தமிழக மக்களுடைய உடல்நிலையை பாருங்கள், இந்த காலநிலையை பாருங்கள். இவர்களுக்கு இப்போவே பாருங்கள், சிக்கன் குனியா பரவ ஆரம்பிச்சிருச்சு, மலேரியா, ஃப்ளூ ரொம்ப பயங்கரமாக பரவிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் இன்றைய தினம் வரைக்கும் நம்ம பத்திரிகையில் பார்க்குறோம், சோசியல் மீடியாவில் பார்க்குறோம், 5000க்கும் மேற்பட்டோருக்கு இந்த பாக்டீரியா வைரஸ் ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஜிஹெச்லேயும் நிரம்பி வழியுதாமா வியாதிகள், அந்த வியாதிகளால் பாதிக்கப்பட்ட மக்கள். இந்த ஜிஹெச் எல்லாம் போய் பாருங்க. அதுவும் குறிப்பாக நான் கோவை மாவட்டத்தில் இருக்கேன். கோவை மாவட்டத்தில் இருக்கிற ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா அத்தனை கழிவும் அங்கே தான் இருக்குது. வரவன் ஒரு பாட்டில் குடிச்சிட்டு போட்டால் அந்த குப்பையை போடுறதில்ல. குழந்தைகளோட பேம்பர்ஸ் ஆகட்டும், இல்லை பெண்களுடைய மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய அந்த இதாகட்டும், எல்லாமே அங்கேயே டம்ப் பண்ணிடுறாங்க. அது மூலியமா நோய் பரவுது, அங்கே தேங்கி நிற்கிது தண்ணி எல்லாம், கழிவு நீர், அதையெல்லாம் சுத்தம் பண்ணுறதுல நீங்கள் முதல்ல ஒரு சொல்லியிருக்கீங்க, ஏதோ எல்லா மேடலையும் பேசுகிறீங்க, டெங்கை ஒழிக்கணும், மலேரியா ஒழிக்கணும். தயவு செய்து அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இதை முதல்ல ஒழிச்சிருங்க. இல்லைன்னு வைங்களேன், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஜாம்பிஸாக மாதிரி அப்புறம் எல்லாம் வந்து கோமாளி மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. தயவு செய்து நீங்கள் தான் வந்து அதுக்கு உண்டான சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி எல்லா மருத்துவமனையிலையும் போய் ஒரு ஆய்வு நடத்தி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் கரெக்டான ஆன்டிபயோட்டிக் மருந்து இருக்கா, அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான படுக்கை இருக்குதா, எல்லா வசதியும் இருக்கா, இல்லைன்னா திரும்ப கொரோனா மாதிரி ஆயிடக்கூடாது. இதை எங்கள் அகில பாரத இந்து மகாசபாவின் சார்பாக ஒரு கோரிக்கையாக ஒன்று வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.